Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு ஆறு எட்டு. உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நமது தேவைகளை நம் தேவன் நன்கு அறிந்திருக்கின்றார். நம் வாழ்விலே காணப்படும் குறைவுகளை நிறைவாக்க வல்லவர் அவர். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதின்படி அவர் நமது குறைவுகளை நிறைவாக்கி நமது தேவைகளை சந்தித்து நம்மை ஆசீர்வதித்து வருகின்றார். அது உலக பிரகாரமாக மட்டுமல்ல, ஆன்மீக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் கர்த்தர் நம்மை வழிநடத்தி வருகின்றார். நமது தேவைகளை அறிந்து அவ்வாறு நமக்கு உதவி செய்து வருகின்றார். நமது பலவீனங்களிலே அவரே நமக்கு பலன் தந்து உதவி செய்கின்றார். நமது தேவை இன்னது என்று அவர் அறிந்து நாம் கூப்பிடுகிறதற்கு முன்னே மறு உத்தரவு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே என்னென்ன தேவைகள் என்பதை ஆண்டவரிடம் ஜெபத்திலே நாம் ஏறெடுக்கின்ற பொழுது அதை கர்த்தர் கவனித்து கேட்டு நமது விருப்பங்களை அவர் அறிந்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நமக்கு நல்லதை செய்யும்படியாக தேவையானதை அந்தந்த நேரத்திலே தந்து நம்மை ஆசீர்வதித்து வருகின்றார். ஒருவேளை நாம் பண்ணின விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்கவில்லையோ, அல்லது ஏன் தாமதிக்கிறார், ஏன் இன்னும் தரவில்லையே என்று நாம் எல்லாம் புலம்புவதை விட்டுவிட்டு ஆண்டவர் குறித்த நேரத்திலே அதன் தேவைகளை அறிந்து தந்து அருளுவார் என்ற விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கின்றார். அப்படியாகவே நம்மை வழி நடத்துவார். நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களுக்கு இன்னது தேவை என்பதை நீர் அறிந்து அவ்வப்போது அருளி செய்து வருவதற்காய் நன்றி கர்த்தாவே. விசேஷமாக இவ்வுலகிலே வாழ வேண்டிய அடிப்படையான தேவைகளாம் ஆண்டவரே, நல்ல உணவு, குடிக்க தண்ணீர், இருக்க இருப்பிடம், ஆண்டவரே உடை மற்றும் சுவாசிக்க காற்று போன்ற அடிப்படை தேவைகளை தந்து எங்களை ஜீவனுள்ளோர் தேசத்திலே எந்த குறைவுமின்றி நடத்தி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆத்தும ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தந்தருளி குறைவுகளை நிறைவாக்கி எங்கள் தேவைகளை அறிந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமேட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.